அனைவருக்கும் வணக்கம். Welcome to Evergreen Guidance Coimbatore. NEET 2025 online application registration process complete ஆயிருச்சுங்க. இந்த அப்ளிகேஷன் ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஒரு சில தவறுகள் இருந்தால் நம்ம கரெக்ஷன் விண்டோவில் கரெக்ட் பண்ணிக்கலாம். இந்த கரெக்ஷன் விண்டோவை பொறுத்த வரைக்கும் 9, 10, 11 3 நாட்கள் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த இயர் லாஸ்ட் 2 இயர்ஸாக பார்த்தீங்கன்னா நீங்கள் NEET application registration date extend பண்ணாங்க. இந்த வருஷம் பண்ணலை. கரெக்ட் டைம் சொன்னாங்க, அந்த டேட்டில் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அதே மாதிரி கரெக்ஷன் விண்டோவும் 3 டேஸ் சொல்லியிருக்காங்க, 9, 10, 11. ஸோ 11/3/2025 லாஸ்ட் டேட்டுங்க. இன்னைக்கு லாஸ்ட் டேட். இன்னைக்கு 11:50 வரைக்கும் நம்ம கரெக்ட் பண்ண முடியும். ஒருவேளை உங்களுக்கு கரெக்ட் பண்ண மிஸ்டேக்ஸ் நம்ம இருந்தது அப்படின்னா அதில் எல்லாமே பண்ண முடியாது. ஸோ என்னென்ன கரெக்ஷன்ஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற ஆப்ஷன்ஸையும் நம்ம பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டிருக்கோம். அப்போ அந்த டீட்டெயில்ஸ் மட்டும் நம்ம கரெக்ட் பண்ண முடியும். மெயினாக கேட்டகரியில் கரெக்ட் பண்ண முடியும். ஃபாதர்ஸ் நேம் அல்லது மதர்ஸ் நேம் அது ரிலேட்டடான ஏதாவது யாராவது ஒருத்தருக்கு கரெக்ட் பண்ண முடியும். இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் ஆல்ரெடி நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஸோ ஃபோட்டோகிராஃப் அந்த பொறுத்தவரை சிக்னேச்சர் மட்டும் கரெக்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் கொடுத்துருந்தாங்க. ஸோ மீதியெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ண முடியாது. அது ஃபோட்டோகிராஃபெல்லாம் நம்ம கரெக்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த மாதிரி கரெக்ஷன்ஸ் நீங்கள் பண்ணிட்டு இப்போ ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் ஃபேஸ் பண்ணக்கூடிய டிஃபிகல்ட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா கன்ஃபர்மேஷன் பேஜ் வரல அப்படிங்கிறதான். அதுக்காக நீங்கள் வருத்தப்படாதீங்க. கண்டிப்பாக கன்ஃபர்மேஷன் பேஜ் நம்ம டவுன்லோட் பண்ணிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ அடுத்தது இதை நம்ம NEET application registration process complete ஆயிருச்சு. கரெக்ஷன் விண்டோ கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் அடுத்த எதிர்பார்ப்பு என்ன இருக்குன்னா எப்போ நமக்கு அட்மிட் கார்டு வரும் அப்படிங்கிறத எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்குங்க. கண்டிப்பாக நீட் எக்ஸாமினேஷன் மே 4க்கு 1 வீக் முன்னாடி சிட்டி இன்ஃபர்மேஷன் வந்துடும். 1 வீக் முன்னாடி எந்த ஊரில் எக்ஸாம் உங்களுக்கு சிட்டி அலாட் பண்ணியிருக்காங்க இன்ஃபர்மேஷன் வந்துருங்க. ஸோ அட்மிட் கார்டு என்னைக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1/3/2025, சாரி 1/5/2025, மே மாதம் 1ஆம் தேதி நமக்கு அட்மிட் கார்டு கிடைச்சிரும். அந்த மாதிரி தான் நேற்று நியூஸ் இன்ஃபர்மேஷன் வந்திருக்குங்க. அப்போ 1, 2, 3 அப்போ 3 நாட்கள் நமக்கு முன்கூட்டியே நமக்கு தெரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ கரெக்ஷன் விண்டோவை பொறுத்த வரைக்கும் ஸோ இன்னைக்கு லாஸ்ட் டேட், யாராவது தேவைப்படுறவங்க அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. கன்ஃபர்மேஷன் பேஜ் டவுன்லோட் ஆனால் வருத்தப்படாதீங்க, கண்டிப்பாக நமக்கு டவுன்லோட் ஆகும். ஸோ அடுத்தது அட்மிட் கார்டை பொறுத்த வரைக்கும் மே 1 1/5/2025 நமக்கு அட்மிட் கார்டு கிடைச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் அப்லோட் பண்ணிருப்போம். எங்கள் வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.